om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த murugan வாக்கினை கேட்டுட்டீனா நாளை விடியலானது உனக்கான மங்களகரமான நல்விடியலாகவும் நல்ல செய்தியை செவிகுளிர கேட்கப் போகிற அற்புத விடியலாகவும் நிச்சயமா இருக்கும். ஆம் என் செல்வமே, சில நேரங்கள்ல நீ கஷ்டப்படும் போதும் துன்பப்படும் போதும் கவலைப்படும் போதும் வறுமையில வாடும் போதும் தானே உனக்கு சுத்தி இருந்த நண்பர்களின் உண்மையான சுயரூபம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சது. எத்தனை பேரு சும்மா வார்த்தைக்காக உனக்கு ஆறுதல் சொல்லிட்டு உன்னை விட்டு மாயமா மறைஞ்சு போனாங்க. எத்தனையோ பேரை நீ நல்லவங்க நினைச்ச, அவசரத்துக்கு ஓடி வருவாங்க, உதவி செய்வாங்க, கூடவே இருப்பாங்கன்னு உறவு போல நினைத்த உறவுகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் உன்னை விட்டு ஓடி போன கதையெல்லாம் நீ பார்த்துட்டதானே. இனிமேலாவது வாழ்க்கை இதுதாங்கிறத புரிஞ்சுக்கோ. எத்தனை நாள் உன்கிட்ட இருந்து என்னெல்லாம் பெற முடியுமோ அத்தனை நாளும் உன் கூடவே இருந்து அவங்க தேவையெல்லாம் உன் மூலமாக தீர்த்துக்குவாங்க. காசு பணம் சொத்து சுகம் வசதின்னு உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் ரத்தமாக உறிஞ்சி எடுத்துட்டு ஒரு நாள் எல்லாமே இழந்து நீ நிற்கும் சூழ்நிலையில நீ திரும்பி பார்க்குற நொடியில அவங்க உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. அது மட்டுமல்ல, எங்க நீ உதவி கேட்டு வந்துடுவியோன்னு வேணும்னே உன்கிட்ட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி விலகி போற மனிதர்களும் கூட உன்னை சுத்தி இருக்காங்கன்ற உண்மையை புரிய வைப்பதற்காக தான் இத்தனை நாளாக உனக்கு கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் உனக்கு கொடுத்தேன். ஆனால் இனிமே எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. அதனால தான் இப்போது இந்த இரவு வேளை வருவதற்குள்ளாகவே நான் உன்னை தேடி வேகமாக ஓடி வந்தேன். எத்தனை நாளைக்கு தான் நீயும் கஷ்டப்பட்டு அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்ப? நீ கஷ்டப்பட்டதும் போதும், கவலைப்பட்டதும் போதும், நல்லது நடக்கும்னு காத்திருந்ததும் போதும்னு தான் எல்லாத்துக்குமே ஒரு முடிவை தரும் விதமாக நாளை விடியலில் உனக்கான நல்ல செய்தியை நீ செவிகுளிர கேட்க போற. ஆம் என் செல்வமே, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய நஷ்டப்பட்டு நிம்மதி இழந்த உன் வாழ்க்கையில இப்போது நீ நிம்மதி அடையும் விதமாகவும் மகிழ்ச்சி அடையும் விதமாகவும் தான் உனக்கான நல்ல செய்தியை உன்னிடமே வந்து சேர்க்க போறேன். இப்போது இந்த இரவு பொழுதை நிம்மதியாக கழித்து வா. நாளை விடியல்ங்கிறது உனக்கு ஒரு விடிவு காலமாக இருக்க போகுது என் செல்வமே. எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் உன் தன்மானத்துக்கு களங்கம் ஏற்படும் விதமாக நீ தலைகுனியும் விதமாக யார் நடந்துக்கிட்டாலும் சரி, யார் உன்னை மரியாதை குறைவா நடத்தினாலும் சரி, அப்படிப்பட்டவர்களுக்கு உன் வாழ்க்கையில இடமில்லை, அவங்க உன் வாழ்க்கைக்கு தேவையும் இல்லைன்னு அவர்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய பிள்ளையாக, தெளிவான முடிவெடுக்கக்கூடிய பிள்ளையாக நீரு.
என்னதான் நீ நல்லவனா இருந்தாலும் காசு பணம் வசதி இல்லைன்னா உன்னுடைய நல்ல குணம் எங்கேயுமே எடுபடாது. அதே நேரத்தில் நீ கெட்டவனா இருக்க, காசு பணம் நல்லா வச்சிருக்கனா இந்த சமுதாயமே உன்னை மதிக்கும். பணம் செய்யக்கூடிய மாய வித்தைகளில் இதுவும் ஒன்று. இந்த கலியுக காலத்தில் யார் நல்லவனா கெட்டவனா நல்ல மனசு உள்ளவனாலாம் பார்க்குறாங்க. எல்லாரும் பார்க்குறது காசு பணம் வசதி இருக்கான்றதை மட்டும்தானே. அப்படிப்பட்ட மாய வித்தைகளில் நீ ஆட்கொண்டு விடக்கூடாது. எப்போதும் யாரையும் அவர்கள் வச்சிருக்கும் காசு பணத்துக்காக மதிக்காம மனிதர்களை மனிதாபிமானத்தோடு மனிதனாக நினைக்க பழகு. உன் மனசுல நீ தன்னம்பிக்கையோடு இருக்கும்போது எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை சுலபமாக கடந்து வந்துட முடியும். ஆனால் நீ தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துட்டீனா ஒரு சின்ன விஷயம் கூட உனக்கு பெருசா பூதாகரமான கஷ்டமாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தானே மறுபடியும் மறுபடியும் தன்னம்பிக்கையோட உன்னை இருக்க சொல்றேன். நீ தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களிலிருந்து நீ மீண்டு வருவதற்கான வழி பிறக்கும். அதுதான் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாத்தும்னு முழுசா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையை எப்போதுமே மற்றவங்க தீர்மானிக்க கூடாது. உன் வாழ்க்கையில நீ எடுக்கக்கூடிய முடிவுகளும் நீ செய்யக்கூடிய செயல்களும் எப்போதுமே உன் கட்டுப்பாட்டுக்குள்ள உன்வசம்தான் இருக்க வேண்டும். நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். அதனால நீ நிம்மதியா இருக்கணும்னு நினச்சினா அடுத்தவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்காம நீ நீயாகவே உனக்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய பிள்ளையாக இரு. அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்களோ என்ன நினைப்பாங்களோ நினச்சி அடுத்தவங்க சொல்றதையே கேட்டு நடந்துக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில நீ நிம்மதியை தொலைத்திடுவாய் என் செல்வமே. நீ சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர போறதில்ல. அதற்கு பதிலாக பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம்னு யோசிச்சு அதற்கான முடிவுகளை கண்டுபிடி. தீர்வுகளை பற்றி சிந்திச்சா மட்டும்தானே உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வரும். வாழ்க்கையின் யதார்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? இந்த உலகத்துல பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. கோடி கோடியாய் சம்பாரிச்சு வச்சிருக்கிறவனுக்கும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் இருக்க தான் செய்யும். தோல்விகளே இல்லாத வெற்றியையும் இந்த உலகில் யாருமே நினைச்சு பார்க்க முடியாது. யார் எவ்வளோ பெரிய வெற்றியாளனாக இருந்தாலும் ஆரம்பத்தில் அவங்க நிறைய தோல்விகளை பார்த்தவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லா தோல்விகளும் அனுபவங்களை கொடுத்து தானே ஒரு மனிதனை வெற்றியாளனாக உருவாக்குது. அதே போல் நான் தினமும் சந்தோஷமாக தான் இருக்கேன், நான் தினமும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், என் வாழ்க்கை எல்லா விதத்திலும் எல்லா நாட்களிலும் நல்லாவே இருக்குன்னு இந்த பூமியில யாருமே வாய் விட்டு சொல்ல முடியாது.
அதே போல சண்டை போட்டுக்காதவங்களும் கோபப்பட்டு பேசாம இல்லாதவங்களும்னு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையும் தோல்விகளே இல்லாத வெற்றியும் சந்தோஷமே இல்லாத வாழ்க்கையும்னு கோபத்தில் சண்டை போடாத உறவுகளும்னு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே பொதுவானதுதான்ற இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீயும் புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. வெற்றியோ தோல்வியோ, சந்தோஷமோ துக்கமோ, மகிழ்ச்சியோ பிரச்சனையோ, என்ன வந்தாலும் எல்லாத்தையுமே சமாளிக்க தைரியமான ஆளாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ பிரச்சனை வந்துடுமா, இது செஞ்சால் அது அப்படி நடந்துடுமான்னு பயந்துக்கிட்டே இருந்தீன்னா வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது. பயந்துக்கிட்டே இருந்தால் தினம் தினம் பயந்து வாழ்க்கையவே பிரச்சனைகளால் முடிச்சுட்டு போயிடும். முதல்ல துணிந்து உன் பிரச்சனைகளை எதிர்கொள்ள ஆரம்பிச்சீன்னா உனக்கான விடிவு காலம் கண்டிப்பாக விடியுமேன் செல்வமே. கஷ்டம் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது கவலைகள் உனக்குள்ள வரதான் செய்யும். மனசு முழுக்க பயம் நெருப்பாக எரியதான் செய்யும். ஆனால் உனக்கு வேற வழியே கிடையாது. ரொம்ப பயம் வரும்போது தான் நீ தைரியமாக வேலை செய்ய ஆரம்பிக்கணும், தைரியமாக யோசிக்க ஆரம்பிக்கணும். மனசுக்குள்ள தைரியத்தோட அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு என் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் சரி செய்வேன்னு நீ போராட ஆரம்பிச்சீன்னா உனக்கான விடிவு காலம் வந்துவிடுமேன் செல்வமே. அதை விட்டுட்டு இல்லை எனக்கு பயமா இருக்கு, என்னால் முடியாது, எனக்கு இது சரியா வராதுன்னு நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தீன்னா வாழ்நாள் முழுவதையுமே நீ பயத்திலேயே கழிக்க வேண்டியதாயிடும். எப்போவுமே உன் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நட. உன் மனசாட்சி தான் உனக்குள்ள நீதி சொல்லக்கூடிய நீதிமானாக இருக்கு. நிறைய பேர் உண்மையிலேயே நல்லவங்களா இருப்பாங்க, அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் வெளியே நல்லவன் போலவும் புண்ணியவான் மாதிரி வேஷம் போட்டாலும் உள்ளுக்குள்ள அவனுடைய சுயரூபம் வேறு விதத்துல இருந்ததுன்னா அவன் மனசாட்சியே அவனை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும். அப்படி உன் மனசாட்சி உன்னை குத்த ஆரம்பிச்சிச்சுன்னா தூக்கத்தையும் நிம்மதியையும் தொலைச்சு பரிதவிக்க வேண்டியதாயிடும். அதனால தான் மனசாட்சிக்கு எதிராக நீ எந்த வேலையும் செய்யாத. எதை செஞ்சாலும் நேர்மையாக செய்யி, சரியாக செய்யி. உன் மனசாட்சியும் அதுக்கு ஒத்துழைக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி மனசாட்சிக்கு எதிராக மனிதாபிமானமற்ற செயல்களை நீ செய்யும் போது உன் மனசாட்சியே உன்னை குத்தி காட்டி நிம்மதி இழக்க செஞ்சிடும்ன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போவுமே மற்றவங்க உன்னை காயப்படுத்துகிறாங்கன்னா அதுக்கு நீ இடம் கொடுத்துட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். ஒருத்தர் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசுகிறாங்க, உன் மனசு காயப்படும்படி நடந்துக்கிறாங்கன்னா நீ ஏன் அதை ஏற்றுக்கணும்? உன் மனம் காயப்படுவதற்கு நீதான் காரணம். அடுத்தவங்க 1000 வார்த்தைகள் சொல்லட்டும், உன்னை குறை சொல்லட்டும், குத்தலா பேசட்டும், நீ ஏன் அதை உனக்குள்ள ஏற்றுக்கணும்? நீ அதை புறக்கணிச்சிட்டு அதை பற்றி நினைக்கிறதையே நிறுத்திட்டினா உன் மனசுக்கு வருத்தம் இருக்காதல்லவா?
உன்னை யாராவது சந்தோஷமா நல்ல வார்த்தைகளை சொல்லி பாராட்டும் போது அதை ஏற்றுக்கலாம், ஏன்னா அது உண்மை. ஆனால் இல்லாத விஷயத்தையும் நீ செய்யாத விஷயத்தையும் உன் மேலே பழியாகவோ குற்றமாகவோ சுமத்தும் போது, உன்னை பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை பேசும்போது நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதுக்கு பதிலாக அதை கேட்குறதையே விட்டு கடந்து போயிடு. உன்னை சந்தோஷமாக வைக்கக்கூடிய வேலையை நீ தான் செய்யணுமே தவிர உனக்காக வேறு யாரும் வந்து அதை செய்ய முடியாது. உன்னாலேயே உன்னை சந்தோஷமாக வச்சுக்க முடியலைன்னா அப்புறம் என்ன வாழ்க்கையை நீ வாழ்கிற? சந்தோஷங்கிறது உனக்குள்ளே இருந்துதான் தொடங்குது. நீ மனசு வச்சா மட்டும்தான் உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதுதானே உண்மை. வாழ்க்கையில் ஆயிரம் நடக்கட்டும், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், பிரச்சனை துக்கம்னு என்ன நடந்தாலும் உன் மனசை நீ சந்தோஷமாக வச்சுக்க தயாராகு. உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படி நீ வாழ்வதற்கு உண்டான எல்லா திறமைகளையும் நான் உனக்குள்ளே கொடுத்து வச்சிருக்கேன். ஆனால் நீ அதுக்காக கொஞ்சம் கூட முயற்சி செய்யாமல் என் வாழ்க்கை இப்படி தான் எழுதியிருக்கு, என் தலைவிதி இப்படி தான் எழுதியிருக்குன்னு உன் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தாமல் கிடைச்ச வாழ்க்கையை எதுக்காக அனுசரித்து வாழணும்? நீ முழுசாக முயற்சி செஞ்சினா அதற்குரிய பலனாக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் மனசுக்குள்ள நிறைய கனவுகள் இருக்கு. அந்த கனவுகள் நிஜமாக ஆகணும்னு நீ நினச்சினா உன் வாழ்க்கைக்கான முயற்சிகளை அழகாக செஞ்சு சந்தோஷத்தை உனக்கானதாக மாற்றிக்கோ. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நிச்சயம் வெற்றிகரமாக நடக்கும். அதுவும் நாளையே அது உன்னை நோக்கி வந்து சேரும்படி நான் செஞ்சு காட்டுறேன்.